வெண்ணிலாவே. ஆனந்த கடலில் வெண்ணிலாவே நானும் தாண்டி மீள வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. ராப்பகலில்லாவிடத்தே வெண்ணிலாவே நானும் இருக்கவே நீ வாழுகின்றேன் வெண்ணிலாவே.
இல்ல சாமி, அந்த இது இல்ல.
வெண்ணிலாவே நானும் சுகவாசமாய் நிறைந்தேன் வெண்ணிலாவே. யாரும் அறியாவிடத்தே வெண்ணிலாவே எங்கள் ஐயர் வருவாரோ சொல்வாய் வெண்ணிலாவே. உந்தளிப்பால் நின்றிறங்கும் வெண்ணிலாவே அந்த உந்தளிப்பால் வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. வெண்ணிலாவே வெண்ணிலாவே. ஹை. தந்தை நீ அல்லையோ தனையன் நானல்லனோ, தந்தை நீ அல்லையோ தனையன் நானலனோ, எந்தையே குருவே இறைவனே, எந்தையே குருவே இறைவனே என்று நின்றோலமிடுகின்றேன். சிந்தையே அறியார் போன்றிருந்தனையேல், சிந்தையே அறியார் போன்றிருந்தனையேல் சிறியனேன் என் செய்வேன் ஐயோ. சந்தையே புகுந்த நாயினில் கடையேன், சந்தையே புகுந்த நாயினில் கடையேன், தளர்ச்சியை த யாரே, தளர்ச்சியை தவிர்ப்பவர் யாரே. தந்தை நீ அல்லையோ தனையன் நான் அல்லனோ.
புண்படா உடம்பும் குறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நிந்தனையே ஏற்றுதற்கு இசைந்தே உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பியேன்
எழுங்க மேல எழுங்க. ஏய் ஏய் ஏய்
எனது நண்பனே நலன்சார் பண்பனே உன்னையே நம்பினேன் கைவிடேன் என்னையே உன்னையே நம்பினேன் கைவிடேன் என்னையே.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தன்னை நிகரில்லா தனித்தலைமை தெய்வம் வாயார வாழ்த்துகின்றோ மனத்தமர்ந்த தெய்வம் மலடியன் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம் காயாது கனியாகி கலங்கி நீக்கும் தெய்வம் கருணை நிறை தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம் சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமாதே தெய்வம்.
வாங்க, இப்படி வாங்க, இப்படி லைனா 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 டக்குன்னு. நீ மூஞ்சி காமிம்மா.
வச்சுட்டாங்க எனக்கு.
ஐசா என்ன ஐசா?
மூஞ்சி வீட்டில்.